Modi bye bye Modi. ஓட்டுக்கு வந்த மோடி மழைக்கு இங்க வரல. சிலிண்டர் விலையை ஏற்றி நம்மளை ஏறி மிதித்ததால நம்ம கிட்ட புடுங்கி அதானி கிட்ட கொடுத்ததால நீட்டு மூலம் தமிழனின் கனவை சிதற அடித்ததால போதும் மோடி Bye Bye மோடி. போதும் மோடி Bye Bye மோடி. மணிப்பூர் பற்றி எரிந்து உலகின் மானம் போனதால டீக்கடை பையன்னு சொல்லி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்ததால உலகம் பூரா சுத்தி அதானிக்கு சொத்து சேர்த்ததால வாக்குறுதி என்று சொல்லி வாயில் வரை சுட்டதால போதும் மோடி Bye Bye மோடி. 6 லட்சம் கோடிய கார்பரேட் கல்வி கொடுத்ததால.
என்னங்க இது?
ஐசியூங்க.
ஐசியூன்னு எதுக்குங்க இது?
ஐசியூன்னு என்னங்க, ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் உள்ள வச்சிருப்பாங்க.
அப்படிங்களா? உள்ள யார் இருக்காங்க?
உள்ள நம்ம இந்திய பொருளாதாரம் தான் இருக்கு.
அது எங்க ஐசியூன்னு சொல்றீங்க?
இல்ல, இந்திய பொருளாதாரம் ரொம்ப சிக்காயிருச்சுங்க, அதனாலதான் ஐசியூ வச்சிருக்கோம்.
அப்படி என்னங்க பண்றாரு நம்ம பொருளாதாரத்தை?
அதாவது இந்திய பொருளாதாரத்தை நம்ம மோடி வந்து ரொம்ப சிக்காகி ஐசியூல கொண்டு போய் சேர்த்துட்டாருங்க. இப்ப நம்ம மன்மோகன் சிங் காலத்துல எடுத்து பார்த்தோம்னாங்க, சராசரி ஜிடிபி வளர்ச்சி விகிதம் 6.71 இருந்ததுங்க. ஆனா மோடி ஆட்சி காலத்துல அந்த சராசரி ஜிடிபி வளர்ச்சி விகிதம் 5.5 ஆயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பற்றோர் சதவீதம் 6.5, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல 5.5 இருந்ததுங்க. இது 6.6 ஆயிடுச்சு மோடி ஆட்சி காலத்துல. அது போக பட்டினி குறியீட்டுல, உலக பட்டினி குறியீட்டுல மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல 55வது ரேங்க் இருந்ததுங்க. இப்போ மோடி ஆட்சி காலத்துல அது 111வது ரேங்க் ஆயிடுச்சுங்க. அது போக கார்பரேட்டுகளுக்கு 33.99% வரி விதிச்சிருந்தாருங்க மன்மோகன் சிங். ஆனா மோடி வந்தோடனே அது 22ஆ குறைச்சு அவங்களுக்கு 6 லட்சம் கோடி நம்ம பணத்தை எடுத்து கொடுத்துட்டாருங்க. இதெல்லாம் போனதுனால நம்மளோட பொருளாதாரம் ரொம்ப சிக்காகி இப்ப ஐசியூல அட்மிட் பண்ணிக்கிறாங்க.
ஓ அப்படியா? அப்ப நம்ம நாட்டை இவ்வளவு சீரழிச்சிட்டாரா மோடி?
ஆமாங்க, அதனாலதான் நாங்க சொல்றோம், இந்திய பொருளாதாரத்தை ஐசியூல சேர்த்த மோடிக்கா உங்க வாக்கு அப்படின்ட்டு நம்ம மக்கள்கிட்ட போய் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக வந்திருக்கோம். ஐசியூ சேர்த்த மோடிக்கா உங்கள் வாக்கு அப்படிங்கறதான் நம்ம கேட்கிறோம் மக்கள் கிட்ட. மக்கள் உணர்ந்துக்குவாங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம சொல்றோம், மக்களுக்கு இன்னொரு விழிப்புணர்வு, போதும் மோடி, Bye Bye மோடி, இந்திய பொருளாதார
போதும் மோடி, Bye Bye மோடி, போதும் மோடி, Bye Bye மோடி, போதும் மோடி, Bye Bye மோடி, போதும் மோடி, Bye Bye மோடி.